அவங்க வேட்பாளர் தேர்வில் எந்த மாதிரி வியூகங்களை அவங்க வந்து அணுகுனாங்க? குறிப்பாக டிஎம்கே, ஏடிஎம்கே அப்படின்னு பார்த்தா
திமுகவோட வேட்பாளர் தேர்வு வந்து அவங்க வந்து ஏற்கனவே இப்போ போன தடவையே வந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பல பேர் திருப்பியும் நிற்கிறாங்க. பெரும்பாலும் வந்து அவங்க வந்து இப்போ அந்த திமுகவுடைய வாரிசுகளாக தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பெரம்பலூரில் அருண் நேரு நிற்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு புது வேட்பாளர் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அவர் நேருவோட பையன்.
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியூகம் என்ன, எதனால் அப்படி செய்கிறாங்க?
இது வந்து டிடிவி தினகரன் சரி, சசிகலாவும் சரி, அவங்கள வந்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சதுக்கான ஒரு பின்னணியே பிஜேபி தான்.
வணக்கம் சார், முகில் டிவியோட தேர்தல் பார்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்ட் டூ நம்ம இந்த தேர்தல் வியூகங்கள் பற்றி பேசுகிறோம்.
வணக்கம் சார். வியூகங்கள் பற்றி
பொதுவாக வந்து அரசியல் கட்சிகளோட வியூ வியூகங்கள், அரசியல்வாதிகளோட வியூகங்கள் தாண்டி இந்த தேர்தலுக்காக அந்த கட்சிகள், அந்த வேட்பாளர்கள் எப்படி வியூகம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதன்படி இப்போ எனக்கு பொதுவாக இந்த வேட்பாளர் தேர்வை நம்ம ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன். வேட்பாளர் தேர்வு வந்து அவங்க வேட்பாளர் தேர்வில் எந்த மாதிரி வியூகங்களை அவங்க வந்து அணுகுனாங்க? குறிப்பாக டிஎம்கே, ஏடிஎம்கே அப்படின்னு பார்த்தா தேர்தல் வியூகங்களில் குறிப்பாக வேட்பாளர் தேர்வில் வந்து டிஎம்கே ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக அவங்க ஏற்கனவே அந்த கட்சியில் இருந்தவங்க, அவங்களுடைய அடுத்த வாரிசுகள் இப்படி நிறைய இருக்காங்க இந்த இதில்.
வாரிசு.
அதே மாதிரி அடுத்தானா ஏடிஎம்கே பொறுத்தவரைக்கும் அவங்களோட வியூகம் வேறு மாதிரி இருக்குது, புதுசு புதுசாக இருக்கிறாங்க. இது ரெண்டையும் பற்றி நீங்கள் எப்படி, இந்த திராவிட கட்சி ரெண்டு கட்சிகள் பற்றி அவங்களோட வேட்பாளர் தேர்வு பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
திமுகவோட வேட்பாளர் தேர்வு வந்து அவங்க வந்து ஏற்கனவே இப்போ போன தடவையே வந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பல பேர் திருப்பியும் நிற்கிறாங்க. ஆனால் போன தடவை வெற்றி பெற்றதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து இந்த தடவை வாய்ப்பு அவங்க கொடுக்கல. ஆனால் அப்படி கொடுக்காம புதிய ஆட்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு அவங்க அதை வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி பழைய வேட்பாளருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி புது ஆட்களையும் அறிமுகப்படுத்துகிறா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அறிமுகப்படுத்திருக்கிற புது வேட்பாளர்களும் பார்த்தா பெரும்பாலும் வந்து அவங்க வந்து இப்போ அந்த திமுகவுடைய வாரிசுகளாக தான் இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பெரம்பலூரில் அருண் நேரு நிற்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு புது வேட்பாளர் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அவர் நேருவோட பையன். ஸோ அப்படி தான் வந்து பெரும்பாலும் புது வேட்பாளர் இருக்கிறாங்களே ஒழிய ஒரு களத்திலிருந்து ஒரு எளிமையான ஒரு தொண்டரை வந்து திமுக வந்து நான் வேட்பாளரை நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் திமுகவில் வந்து எங்கேயும் ரெஃபரன்ஸே இல்லை. ஸோ திமுகவோட வேட்பாளர் நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கம் போல் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு தொகுதினா இவங்க தான் அப்படின்னு ஃபிக்ஸடாக எப்போவுமே ஆட்கள் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களை தான் மீண்டும் நிப்பாட்டியிருக்காங்க. அங்கே மாற்றப்பட்ட ஆட்களும் அங்கே இருக்கிற யாரோ ஒரு தலைவருடைய வாரிசை நிப்பாட்டுறது தான் நடந்துட்டுருக்கு.
நம்ம பார்க்குறது வந்து நம்ம இது சரி தப்புக்கு போகல வாரிசா, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியூகம் என்ன, எதனால் அப்படி செய்கிறாங்க,
அதாவது வியூகங்கள் என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அனுபவம் தான் அவங்களுக்கு வந்து எப்பவும் ஜெயிக்கும்னு அவங்க நினைக்கலாம். அவங்க வந்து இவங்கெல்லாம் நீண்ட நாளாக பல அரசியல் களத்தை சந்தித்தவங்க அப்படிங்கிறனால அவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெறறதுக்கு அன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு ஏற்ப அவங்க மாறிப்பாங்க. புது ஆட்கள்னால அதை சமாளிக்கிற திறன் இருக்காது அப்படின்னு திமுக நினைக்கலாம். அது வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு சில நேரம் ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு சில நேரம் ஒர்க் அவுட் ஆகலை சார்.
அது அது சரிதான்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் ஜனநாயகத்தில் அது சரின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஜனநாயகத்தில் வாய்ப்புகள் இப்போ வந்து ஒரு தொகுதியில் ஒருத்தரே வந்து ஒரு மூணு தடவை எம்பியாக இருக்கிறாரு, அஞ்சு தடவை எம்பியாக இருக்கிறாருன்னா ஏன் அந்த தொகுதியில் ஆட்களே இல்லையா?
இல்லை, அது எனக்கு புரியுது சார். அப்படி கொடுக்கலாம், கொடுக்கறது நல்ல விஷயந்தாலும் என்னுடைய கேள்வி என்ன என்ன ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா, வாக்கு செலுத்தக்கூடியவங்க அது வந்து சாமானிய மக்களாக இருக்கலாம், தொண்டர்களாக இருக்கலாம் வச்சுக்கங்களேன். அப்போது ஒரு கட்சியில் அந்த கட்சியில் வேறு வேறு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த கட்சியோடைய அமைச்சர்களாக இருக்காங்க, முன்னால் உள்ள அந்த கட்சியோடைய தலைவர்களாக இருக்காங்க, அந்தந்த மாவட்ட தலைவர்களாக இருக்காங்க. அவங்களோட வாரிசுகள் உள்ளே வரும்பொழுது இது ஒரு கணக்கு போடுவாங்கல்ல, சப்போஸ் இப்படி இருந்தால் தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டு வாக்களிப்பாங்களா? பாயிண்ட் நம்பர் ஒன்று. சாமானிய மக்கள் அபிமானிகள்னு சொல்லுவோம்ல, அவங்க வாக்களிப்பாங்களா? இது ரெண்டுமே இல்லாமல் எந்த கட்சி சார்பாகவும் இருக்க சாதாரண மக்கள் வாக்களிப்பாங்களான்னா இவங்கெல்லாம் வாக்களிப்பாங்க அப்படின்னு நம்பி தானே இவங்க நிப்பாட்டுறாங்க. அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்குமா?
அதாவது அவங்க வாக்களிப்பாங்கன்னு நம்பி தான் நிப்பாட்டுறாங்க. ஆனால் என்னென்னா அவங்களுக்கு இப்போ சாய்ஸு கொடுக்கலையே அவங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ சிவகங்கை ச பாராளுமன்ற தொகுதியை எடுத்துட்டிங்கன்னா சார், ஏழு முறை வந்து சிதம்பரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முதல் முறை நிற்கிறாரு, ஏழு முறை அவர் தான் நிற்கிறாரு அடுத்து. அதுக்கப்புறம் இப்போ அவங்க பையன் வந்து ரெண்டாவது தடவை நிற்கிறாரு. அப்போ ஒம்பது முறை சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க அப்படின்னா அப்போ ஒரு சலிப்புத்தன்மை வந்து அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு ஏற்படும், அந்த கட்சியோட கூட்டணி கட்சிக்கு ஏற்படும் தான். ஏன் அவங்க அதில் இன்னும் நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே அது வந்து. ஆனால் நீங்கள் வந்து இன்னும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட கார்த்திக் சிதம்பரம் வந்து க கடுமையான எதிர்ப்பை எதிர்கட்சிகள்கிட்டருந்து அவர் சம்பாதிக்கலை. அவர் நிற்கக்கூடாதுன்னு அவங்களுடைய சொந்த கட்சி கூட்டணி கட்சிகள் வந்து அவ்வளோ எதிர்ப்பு கொடுத்தாங்கிறத ஊடகங்கள் நம்ம பார்த்தோம்.
ஆளுங்கட்சி அவங்க அவங்களுடைய சொந்த கட்சி
ஆனால் இதையும் தாண்டி மீண்டும் கார்த்தி சிதம்பரம் தான் அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்படும் போது இப்போ அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லையே. அவங்க போய் உடனே வேறு கட்சியில் போய் போட மாட்டாங்க.
போட முடியாது.
பிடிக்குதோ பிடிக்கலையோ தன்னுடைய கட்சி நிப்பாட்டுற வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவாங்க,
ஸோ கட்சியோட வியூகம் நான் இப்படி எடுத்துக்கிறேன். அவங்க வந்து ஓட்டு போடக்கூடியவங்க, அதனால எதுவும் அவங்க டிஸ்டர்ப் ஆகலை, அதனால் அவங்களுக்கு எதுவும் எந்த விதத்துலையும் சிக்கல் இல்லை. அவங்க ஓட்டு போடுறவங்க அவங்க வாரிசை நிப்பாட்டினாலும் அதே ஆட்களை திரும்ப திரும்ப நிப்பாட்டினாலும் ஓட்டு போடுறாங்க.
போடுறாங்க.
பட்டு நீங்கள் வந்து ஜனநாயக அடிப்படையில் கட்சிக்குள்ளே உள் ஜனநாயகம் அப்படின்னு பார்க்கும்போது வேறு வேறு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்க.
இல்லை, ஆமாம், அதாவது இன் பா இன்டர்னல் பார்ட்டி டெமோக்ரஸி சிஸ்டம் இந்தியாவில் ரொம்ப வீக்கராக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு.
மேபி அதாவது இந்த தேர்தலில் அதிகமான வாரிசுகள், இரண்டாவது மூன்றாம் கட்ட வாரிசுகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதிகமான வாரிசுகள் கடந்த தேர்தல்களை விட.
வாரிசுகள்
அப்போ இதோட ரிசல்ட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் இருந்தால் அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அவங்க வியூகம் சரி தப்புன்னு மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
தோல்வி இப்போ பரவாயில்ல, வாரிசுகளுக்கு வந்து தோல்வி ஏற்படும் பொழுது அது மாற்ற வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற இப்போ சூழ்நிலை களம் பார்க்கும்போது அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை. ஓ
பெரும்பாலும் அவங்க எடுத்த முடிவு சரிங்கிற மாதிரி தான் பெரும்பான்மையான வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
அப்போ
எதனால் இந்த கேள்வி அப்போ குறிப்பாக கேட்கணும்னா, இந்த மாதிரியான வியூகங்கள் தேர்தலில் உள்ள அந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வியூகங்கள், அந்த ஏற்கனவே இருந்த லீடர்ஸ் அவங்களோட வாரிசுகளை தேர்ந்தெடுக்கிற வியூகம் சரிதான் அப்படின்ற மனநிலைக்கு மற்றவங்களும் பின்னால் வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா? இது ஒன்று. இதுக்கு ஆப்போசிட்டாக மேபி ஏடிஎம் ஏடிஎம்கேவோட வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஏடிஎம்கேவுடைய வேட்பாளர் தேர்வு நீங்கள் சொன்ன மாதிரி ஏடிஎம்கே எப்போவுமே நிறைய புதுமுகங்களை வந்து ஜெயலலிதா வந்து அவர் வந்து அதுக்கு அது வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்தே அவர் செஞ்ச ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் வேட்பாளர்களை வந்து புதுமுகங்களை, அதுவும் என்னென்னா ரொம்ப எளிமையானவர்களை வந்து நிப்பாட்டுறதுங்கிறது ஏடிஎம்கே இப்படி பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே பண்ணுவாங்க. ஜெயலலிதாவும் அதை பின்பற்றினாங்க. திடீர்னு வந்து கட்சியில் ஒரு கிளை செயலாளர் இருப்பார். அவர் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் பேருக்கு சீட்டு சில சமயம் கேட்டிருக்க கூட மாட்டார். ஆனால் அவருக்கு வந்து கட்சி சீட்டு அறிவிக்கும். அது அது வந்து ஏடிஎம்கேயோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. அப்படி வந்து நிறைய புதுமுகங்களை இதுக்கு முன்னாடி வேட்பாளர் அறிவித்து அவங்கள ஜெயிக்க வச்சு மந்திரியாக வரைக்கும் ஆக்கின ஆக்கியிருக்காங்க. ஆனால் இந்த முறை நான் ஏடிஎம்கேயோட வேட்பாளர் தேர்வு எப்படி பார்க்குறேன்னா, நிறையா புதுமுகங்கள் தான் ஏடிஎம்கேல ஃபுல்லாக வேட்பாளர் இருக்கிறாங்க. ஸோ அதே ஸ்ட்ராட்டஜியில் இபிஎஸ் வந்து பண்ணுறாருன்னு நான் நினைக்கல.
ஓ ம்
ஓப்பனாக சொல்லணும்னா ஏன் அப்படி நான் நினைக்கலைன்னா, இந்த தடவை ஏடிஎம்கேல நிறைய பழைய தலைவர்கள் முன்னால் தேர்தலை சந்திக்கிறதுலேருந்து பின்னோக்கி அவங்க வந்து அவங்க முன்னே வரலேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வராதனால வேறு வாய் வேற ஆளுக்கு வாய்ப்பு.
வராதனால அங்கே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, உற்று நோக்குனீங்கன்னா ஏடிஎம்கே நிறுத்தியிருக்கிற பல வேட்பாளர் புதுமுகங்கள் அப்படிங்கிற மட்டும் இல்லை, அவங்க வந்து பணம் ச செலவழிக்கக்கூடிய, இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நாமக்கல்லில் வந்து ஆற்றல் அசோக் குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் முத நாள் வரைக்கும் பிஜேபியில் இருக்கார்.
ஓ
முத நாள் வரைக்கும் பிஜேபியில் இருக்கார். ரெண்டு வருஷமாக பிஜேபியில் இருந்து அவர் வந்து அங்கே எம்பிக்கா நிற்கணுன்ட்டு களம் பணியாற்றாரு. பிஜேபி வாய்ப்பு கொடுக்கல. பிஜேபி வாய்ப்பு கொடுக்கலன்னொன்னே உடனே ஏடிஎம்கேக்கு வர்றாரு. அவர் ஏடிஎம்கே வேட்பாளர் அறிவிக்க போகிறாங்க. ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய கட்சி, நாமக்கல்ல அந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஒரு ஆள் கூட அங்கே இல்லை அப்படின்னு அப்படிங்கிற அந்த பொசிஷனை தான் இந்த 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 மாதிரியான காமிக்குது. அப்போ இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ மதுரையிலே நம்ம எடுத்துக்கலாம். டாக்டர் சரவணன் வந்து இன்றைக்கி வந்து ஏடிஎம்கேக்கு புதுமுகம் தான்.
ம்
இப்போ ஏடிஎம்கேல இங்கே எத்தனையோ சீனியர்ஸ் இருக்கிறாங்க மதுரையில். அப்போ அவங்கெல்லாம் நிற்கிறதுக்கு முன் வரலேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓ
ஆர்வம் காமிக்கல. அப்போ ஏடிஎம்கேல இன்றைக்கி நிறைய தொகுதிகளில் இன்றைக்கி நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் வந்து புதுமுகங்களாக இருக்கிறது காரணம், பழைய ஆட்கள் வந்து இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம நிற்கிறத தவிர்த்துட்டு அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வெயிட் பண்ணுவோம், கட்சியை எந்த அளவுக்கு மூவ் ஆகுதுன்னு பார்ப்போம்னு நினைக்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. அதனால தான் அதிக புதுமுக வேட்பாளர்கள் இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார்.
அப்படி இருந்தாலும் கட்சி தலைமை வந்து அப்படி விட மாட்டாங்களே பொதுவாக. என்ன காரணம்னா, பாரதிய ஜனதா கட்சியிலேயே அது ஏடிஎம்கே கம்பேர் பண்ணோம்னா பாரதிய ஜனதா கட்சியை விட ஏடிஎம்கே கட்சி ஒரு பெரிய கட்சி தான், வளர்ந்த கட்சி. அப்போ அந்த மாதிரியான பெரிய கட்சிகள்லே வந்து ஒருத்தரை நீங்கள் நின்று தான் ஆகணும்னு சொல்ல முடியாது. அப்போ பிஜேபி சொன்னாங்க இப்படி, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் வந்தாங்க, ஒரு அண்ணன் திரு அண்ணாமலை வந்து அவர் விருப்பமே இல்லாட்டி கூட அதில் போட்டி போடுறாரு. ஏன்னா ஒரு சீட்டை கூட அவங்க இழக்க விரும்பலை, எத்தனை சீட் எடுக்க முடியும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அப்போ ஏடிஎம்கே கண்டிப்பாக அவங்களால ஆர்டர் போட்டிருக்க முடியாது, நீங்கள் நின்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்க முடியும்ல
அதாவது அவங்களுக்கு இன்னைக்கு வந்து கட்சியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறது தான் இபிஎஸ் அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. இந்த நேரத்தில் அவர் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆளுமை மிக்க முடிவு எடுக்கிற மாதிரியான பொசிஷனில் இல்லை அவர்.
சூழல்.
ஏன்னா இவங்க வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா இவங்க வந்து அடுத்து இப்போ ஏடிஎம்கேலேயே பல அணிகள் இருக்கிறாங்க வெளியில், அவங்க வந்து டாமினேஷன் ஆயிடுவாங்க அப்படிங்கிறனால இவர் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டாக போகிற மாதிரி தான் இருக்கார் இப்போ. அதனால் அது கண்டிப்பாக ஏடிஎம்கேக்கு பின்னாடியே தான் இருக்கும் சார்.
இப்போ அந்த வியூகம் சரியா? பின்னாடி
அதாவது இவங்க எடுத்த ஒரு வியூகமே பாரதிய ஜனதாவோட கூட்டணியிலேருந்து வெளியில் முதல்ல வந்ததே கூட ஒரு சரியான வியூகமாக எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து பாரதிய ஜனதாவோட பாராளுமன்றத்தில் குறைந்தபட்சம் கூட்டணி வச்சுட்டு பாராளுமன்றத்துக்கு பின்னால் அவங்க வெளியில் வந்து சட்டமன்றத்தை தனியாக சந்திச்சிருக்கலாம். இப்போ பாராளுமன்றத்தில் நீங்கள் யார் பிரதமர் வேட்பாளர்னு ஏடிஎம்கே கிட்ட கேட்டால் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பொசிஷனில் இல்லை அந்த பொசிஷன். அப்போ அவங்க பிஜேபியோட கிட்டத்தட்ட கடந்த நான் ஒரு மூன்று நான்கு வருஷமாக அலையன்ஸில் இருந்துட்டு எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அதை வந்து பிரேக் பண்ணதே கூட சரியான வியூகமாக இல்லை. அதுக்கப்புறம் எலெக்ஷனில் மற்ற அணிகள், அதாவது கூட்டணியில் அவங்க மெயின்டைன் பண்ண முடியல. உதாரணத்துக்கு இன்றைக்கி பாமகவை தக்க வைக்க முடியல. அப்போ ஏடிஎம்கே வந்து ஒரு தனியாக தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட நிற்கிறாங்க. அப்போ தனியாக நிற்கும் போது இப்போ அவங்களோட தேமுதிக ஒருத்தங்க தான் இன்றைக்கி அவங்களும் வந்து ஓட் பேங்க்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்போ ஏடிஎம்கே தன்னுடைய ப பலத்தை இந்த தேர்தலில் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அதே சமயம் அங்கே இருக்கிற எல்லா வேட்பாளரும் புதுமுகமாக இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனாக தான் இருக்குது.
ரெண்டுமே தலைகீழ் மாற்றமாக இருக்குது. டிஎம்கேல வந்து தொடர்ந்து நல்ல அறிமுகமானவங்க இல்லைன்னா அவங்களோட வாரிசுகள் அப்படி இருக்கப்படுறாங்க.
வேட்பாளர்
இவங்க சுத்தமாக அறிமுகம் இல்லாதவங்கள இருக்கிற நிப்பாட்டுறாங்க.
ஆமாம்
இப்போ ரெண்டு வியூவுமே தலைகீழான வியூகமாக இருக்குது. இது வந்து நம்ம தேர்தல் முடிஞ்சால் தான் அதோடைய ரிசல்ட்டை பொறுத்து நம்ம பார்க்க முடியும்.
தெரியும் தெரியும். ஆமாம் சார்,
இந்த இடத்துல வந்து பிஜேபியோட அலையன்ஸில் அவங்க இல்லை, வெளில வந்துட்டாங்க அப்படின்றப்போ இதில் வந்து நாங்கள் தான் அதிமுக, நாங்களும் அதை கிளைம் பண்ணுறோம், சின்னத்துக்காகவும் கட்சிக்காகவும் போராடக்கூடியவங்க. டிடிவி தினகரன் அவர்களும் சரி, திரு முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்களும் சரி, அவங்க இருந்துகிட்டே இருக்காங்க அந்த நிலையில், அந்த நிலைப்பாடில் இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அந்த கூட்டணியை முடிச்சுக்கிட்டதுக்கு வந்து எங்களுடைய தலைவர்களை, பெரிய தலைவர்களை பற்றி இவங்க கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. ஈவன் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் சரி, எம்ஜிஆர் அவர்களும், நம்ம நிறைய பேர் அண்ணாவை அண்ணா அவர்களை இப்படிலாம் அவங்க நிறையா கொச்சைப்படுத்தி பேசுகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்னு சொல்லி தான் அதெல்லாம் ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவும் வச்சாங்க. அந்த டைமில் அவங்க அந்த கூட்டணி வேணாம்னு ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த மாதிரி பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ வந்து பிஜேபி கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது எப்படி அவங்க வந்து கூட்டணி வச்சாங்க? இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் சொல்லி வெளியில் வந்தாங்க. அது மேபி அந்த டைமில் இவங்க அவங்களோட இல்லை, ஒன்றா சேர்ந்து இல்லை. அப்போ அப்படி வரும்போது இந்த ஒரு எதிர்ப்பு அலை, பிஜேபி மேலே உள்ள எதிர்ப்பு அலை, அதாவது குறிப்பாக ஏடிஎம்கே தொண்டர்கள், அதாவது அபிமானிகளோட எதிர்ப்பு அலை வந்து பிஜேபியில் இருக்கும்போது அந்த தாக்கம் வந்து ஓபிஎஸ் அவர்கள் மேலும் மேலையும் டிடிவி அவர்கள் மீது இருக்கத்தானே செய்யும்.
கண்டிப்பாக இருக்கும் சார். இன்னும் சொல்லப்போனால் அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து டிடிவி தினகரன் சரி, சசிகலாவும் சரி, அவங்கள வந்து கைது பண்ணி ஜெயிலில் வச்சதுக்கான ஒரு பின்னணியே பிஜேபி தான். அப்போ தன் தங்களை வந்து அரசியலில் வந்து செயல்படாமல் முடக்கின ஒரு கட்சியோடையே வந்து கூட்டணி வச்சு கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் தான் அவங்க இருக்கிறாங்கங்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற சூழலில் இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க தலைவர்களை வந்து அவங்க பேசினதுக்கான ஒரு இது எதிர்ப்பை வந்து காமிக்கிறது இல்லைங்கிறத விட அவங்க மேலே அவ்வளோ ஒரு நடவடிக்கை எடுத்த கட்சியே தி பிஜேபி. அன்றைக்கி சசிகலா வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகியிருப்பாங்க, பிஜேபி மட்டும் அதில் தலையிடலைன்னா.
இல்லை, அது ஆக்சுவலாக சட்ட ரீதியாக வந்து அவங்களுக்கு அந்த தண்டனை அறிவிக்கப்பட்டது.
கண் இல்லை, அது அவ்வளோ நெருக்கடி கொடுத்த அந்த தண்டனை அறிவிக்க வச்சதே ஒரு பிஜேபியோட தலையீடுன்னு தான் சொன்னாங்க.
ஓ,
அந்த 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 மேபி அந்த அந்த தண்டனை இன்னும் கொஞ்சம் காலதாமதமாக அறிவிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஒரு நாள் சிஎம்மாக இருந்திருப்பாங்க. இப்போ ஜானகி அம்மா ஒரு சிஎம்மாக பதினெட்டு நாள் ஏதோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இருந்துட்டாங்கன்னா இன்றைக்கும் அவங்க முதலமைச்சர். அது மாதிரி சசிகலா வந்து சிஎம் ஆயிருப்பாங்க.
முன்னாள் முதல்வர்ன்ற அந்த இது
ஏன்னா ஒரே நாள் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ வந்து கோர்ட்டு இவ்வளோ அவசர அவசரமாக தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒரு பின்னணி நிர்பந்தம் இருக்கும். அப்படிங்கும்போது அன்றைக்கி அது பிஜேபியோட நிர்பந்தம் தான் சொல்கிறாங்க. மேபி அதெல்லாம் இருக்கலாங்கிற காரணம்லாம் அது வந்து ஊடக ஊகங்களில் சொல்கிற போது அப்போ தன்னை சீஃப் மினிஸ்டர் ஆக்க ஆக்கிறத தடுத்த ஒரு கட்சியோடய இன்றைக்கி அவங்க கூட்டணி வைக்கிற அளவுக்கு இன்றைக்கி டிடிவி தினகரன் போகக்கூடிய அளவுக்கு அவங்களும் சசிகலாவும் அதில் அவங்க அவங்க அவங்களோட பைண்டாகணும் அப்படிங்கிறனா அதுதான் சூழல் அவங்களுக்கு. இன்றைக்கி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறத தொண்டர்கள் வந்து ஏற்று.
அவங்க எடுத்த வியூகங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே பேசுகிறோம். அதை தொடர்ந்து தான் அந்த ஏடிஎம்கேவுடைய அடுத்த ஒரு அணிகளை பற்றி இப்போ பேசுகிறோம். அப்போது அப்படி இவங்க ஒரு வியூகம் எடுத்து பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது இவங்களுடைய நோக்கம் என்னமா இருக்கும்? இந்த வியூகத்துக்கான அடிப்படை பர்பஸ் ஆஃப் இது இருக்குது.
ஆமாம், அதாவது இந்த இப்போ எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் டிடிவியோட நோக்கம் எனக்கு தெரிஞ்சு அவர் பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் இருக்க மாதிரி தெரியல. அதனால் அவர் வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு நல்லா கவனிச்சிங்கன்னா அவருக்கு வந்து ரெண்டு சீட்டு தான் கொ கொடுத்தாங்க. அப்போ அவர்கிட்ட க கேட்டாங்க, நீங்கள் ரெண்டு சீட்டுக்கு எப்படி காம்ப்ரமைஸ் ஆனீங்கன்னு. அவர் சொன்னார், எனக்கு ஒரு சீட் கொடுத்தா கூட நான் ஏற்றுப்பேன் அப்படின்னாரு. அப்போ அவர் வந்து இந்த தேர்தலில் பெருசாக வெற்றி பெறணும் அப்படின்னு நோக்கம் இல்லை. அவருடைய நோக்கம் என்னென்னா பிஜேபி என்ற ஒரு பலம் வாய்ந்த அணியோடு நம்ம வந்து ஒரு பார்ட்னராக போய் ஏடிஎம்கேயை நம்ம கட் நம்ம வந்து கைப்பற்றணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அவங்க வந்து அதை தான் நோக்கி அரசியல் பண்ணுறாங்களே ஒழிய இந்த எம்பியில் நிறைய பேர் எம்பி ஆக்கணும் அவங்க கட்சி சார்பாக அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு சிந்தனை இல்லை. அவங்க வந்து பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரும், நம்ம வந்து ஏடிஎம்கே வந்து நம்மளுடைய க கண்ட்ரோலில் பண்ணணும், நம்ம வந்து அதை வந்து ஏடிஎம்கே தலைவர் பொதுச் செயலாளர் ஆகணும் அப்படிங்கிற அவங்களுக்கான அந்த எண்ணம் தான் அதிகமாக இருக்க ஒழிய இந்த தேர்தல் பொறுத்து அவங்களுக்கு பெரிய பார்வை இருக்க மாதிரி எனக்கு தெரியல சார்.
வேட்பாளர் தேர்வுடைய வியூகங்களை பற்றி நம்ம பேசிட்டே வர்றோம். அந்த வியூக அடிப்படையில் நம்ம டிஎம்கே, ஏடிஎம்கே, ஏடிஎம்கேவோட அடுத்த அடுத்த ஒரு குரூப்ஸ் அதெல்லாம் பற்றி பேசணும். நாம் தமிழர் இப்போ இவங்க நல்ல அறிந்த தெரிந்த பாரம்பரியமிக்க வாரிசுகளை எடுத்தாங்க. இன்னொருத்தவங்க புதுசு புதுசாக எடுத்தாங்க. இல்லை திடீர்னு ஆறு பெரிய பழைய ஆட்கள் போட்டிப்பட விரும்பலை, இல்லை முன் வரலை, அதனால் எடுத்தாங்கன்னு பார்த்தோம். நாம் தமிழர் முழுமையாக அவங்களும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி புதுசு புது புது முகங்கள், பெரிய முகங்களாக யாருக்கும் பரிச்சயமான முகங்கள் இல்லை.
பெண்களுக்கு ஆமாம் ஆமாம் இல்லை
திரு வீரப்பன் அவர்களுடைய
ஆமாம், இப்போ புதல்வி கூட எடுத்திருக்காங்க.
புதல்வி அவங்க நிற்கிறாங்க. இந்த மாதிரி சில பேர் வந்து தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், தவிர எளிமையாக நிற்கிறாங்க.
ஆமாம் எடுத்திருக்காங்க. நிறைய நிறைய எளிமையான மக்கள் நிற்கிறாங்க.
மற்றவங்களாம் தெரியாத முகங்கள் நிறைய நிற்கிறாங்க. அப்போ அதோட வியூகம் எப்படி இருக்கும்?
அதாவது நாம் தமிழர் எப்போவுமே வந்து கட்சி, ஆமாம் சார், ஆமாம், அவங்களுக்கு வந்து எப்போவுமே அவங்க வந்து யாரோடையும் கூட்டணி வை வைக்கிறதில்ல அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் அவங்க அதை கொண்டு போகிறாங்க.
கட்சி அவங்களுக்கு சின்னமே பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி ஐம்பது சதவீதம் பெண்கள், ஐம்பது சதவீதம் ஆண்கள் அப்படிங்கிறது வந்து அறிவிக்கிறது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அதே மாதிரி தேர்தலுக்கு இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே முதல் முறையாக தேர்தலுக்கு வேட்பாளர் அறிவிக்கிறது அவங்களாக தான் இருக்கும்.
அவங்க
இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக. அதனால தான் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இளைய வாக்காளர்கள் அதிக பேரை கவர்ந்த கட்சியாக தான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் வந்து யங் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ் அதிகமாக அவங்கள ஈர்ப்பது காரணம் என்னென்னா, அவங்க ந அவங்க எதிர்பார்க்குற பல விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. அது மாதிரி அவங்க நிறைய வேட்பாளர்களை எளிமையான ஆட்களை நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாராட்டப்பட விஷயம். ஆனால் இவ்வளோ இருந்தும் நாம் தமிழர்னால ஒரு ஆறுலேருந்து ஏழு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. அப்போ வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை சார்.
ஓ, இந்த எலெக்ஷன்லையுமே அது கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஓ
இந்த எலெக்ஷன்லேயே அதிகபட்சம் அவங்க ஒரு ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கினாங்கன்னா பெரிய விஷயம்தான்.
ம் ஓ,
அப்போ அவங்க மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை முயற்சி எடுக்கிறாங்க. நல்ல வாய்ப்பு குறைவு தான் நினைக்கிறேன் சார்.
நான் ஏதோ ஒரு பத்தை தாண்டுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன் அட்லீஸ்ட். ஆ ஓ,
என்ன காரணம்னா, மீண்டும் அவங்க போட்டி போகிற ஆட்கள் எல்லாமே பெரிய பெரிய அளவில் பணம் முதலீடு பண்ணுற ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அந்த போட்டியை நான்கு முனை போட்டி, ஸோ அதெல்லாம் மீறி அவங்க வந்து எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஆறுலேருந்து ஏழு சதவீதம் வாங்குறது தான் வழக்கம் போல் இதுதான்.
இன்னொன்று நான்கு முனை போட்டியாகவும் இருக்குது இந்த தடவை,
அது நடந்தாலே அவங்களுக்கு அது ஒரு பெரிய அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன் சார்.
பெரிய அதை ரீட்டைன் பண்ணால். இன்னொன்று சின்னம், புது சின்னம் வந்திருக்கு அப்படின்றதுனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஒரு சவால் தான்.
ஓகே.